ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்துலேருந்து வந்த spark சாங்ல இருந்த thalapathyயோட ஏஐ லுக்குக்கு நிறைய விமர்சனங்கள் வந்ததை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆப்வியஸாக கோட்டு டீமுமே அதெல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த லுக்கில் சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்ற முடிவை எடுத்திருக்காங்களாம். ஏன்னா ஆடியன்ஸுக்காக தான் படம். ஆடியன்ஸே அந்த விமர்சனத்தை வைக்கும்போது அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சேஞ்ச் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். அதுவும் மாற்ற முடியாத கம்ப்ளைண்ட்ஸாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இந்த டிஏஜிங் லுக்கே ஏஐல தான் கொண்டு வந்ததுன்றதால அதை ஈஸியாக சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. பட் ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா, ரிலீஸ் டேட் இன்னும் 1 மந்த் தான் இருக்கு. ஸோ அதனால கம்ப்ளீட்டாக அந்த லுக்கை மாற்ற முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஃபைன் டியூனிங்லாம் பண்ண போறாங்களாம். ஸோ படத்தில் இந்த ஏஐ லுக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் ஆகி இருக்குமா. அண்ட் ஆல்ரெடி ஃபேன்ஸ் நிறைய பேர் thalapathyயை லைட்டாக எடிட் பண்ணி இந்த லுக்கை யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வெங்கட் பிரபுலாம் டேக் பண்ணுறாங்க. ஆக்சுவலி மீசை எடுத்துட்டாலே thalapathy சூப்பராக இருக்காரு. ஸோ ரிலீஸ் டேட் நெருங்கிட்டதால பெருசாக சேஞ்சஸ் பண்ண முடியலனாலும் இதையாவது பண்ணலாம். அண்ட் படத்துக்கு முன்னாடி வர்ற ட்ரைலர்லேயே அந்த சேஞ்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட் ஸ்டில் கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா இந்த லுக்குமே ஒரு பாசிட்டிவாக மாறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த யங் thalapathy கேரக்டர் ஒரு வில்லனாவோ இல்லை பயங்கரமா ஃபன் பண்ற ஒரு கேரக்டராவோ இருந்தால் இந்த லுக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அண்ட் பர்த்டேக்கு வெளியான ஷார்ட்ஸ்ல கூட பார்த்துருந்தோம், ஒரு ஃப்ரேம்ல ஜெனட்டிக் லேப் அப்படின்லாம் எழுதிருந்துச்சு. ஸோ மேபி எங்க வர thalapathy ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர் பர்சனாக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஃபீலை கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி ஒரு லுக்கை கிரியேட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால கரெக்டான காரணங்கள் ஸ்கிரிப்டில் இருந்தால் இது பெரிய கன்சர்ன்லாம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டென்ட் ஒர்க் ஆச்சுன்னா எல்லாமே அட்வான்டேஜாக தெரியும், ஒர்க் ஆகலைன்னா எல்லாமே நெகட்டிவாக தெரியும். ஸோ கண்டென்ட் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட விஷ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.